சிவகாசி அருகே திருத்தங்களில் நடந்த எம்ஜிஆர் பிறந்தநாள் விழாவில் அவரது உருவப்படத்திற்கு முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் அப்போது அவர் செய்தியாளருக்கு அளித்த பேட்டியில் தலைவர் எம்ஜிஆர் வரலாறு படைத்தவர் கொடுப்பதிலே கொடைவழல் என்று பெயரை பெற்றவர் அவர் உருவாக்கிய கட்சி அனைத்திருந்து அண்ணாதவரம் எடுக்கிறார் அவருடைய அவரை பின்பற்றி வந்தவர்கள் நாங்கள் அவருடைய ரசிகராக இருந்து மன்றத்தில் இணைந்து பணியாற்றி அவர் ஆரம்பித்த இயக்கத்தில் நாங்கள் உழைத்து குறைத்து அம்மாவால் பதவிக்கு கொண்டு வரப்பட்டு இன்றைக்கு புரட்சி தமிழ் எடப்பாடி அவர்கள் பின்னால் அணிவித்திருக்கின்றோம் கொடுக்கின்ற கட்சி அதிமுகவுக்கு எடுத்துக்காட்டாக நினைக்கின்றோம் இந்த ஈரோடு தேர்தல் புறக்கணிச்சிருந்தீங்க அதில் என்ன காரணம் நேர்மையாக நடக்காது அப்படின்ற அடிப்படையில் இல்லை நேர்மையாக நடக்காது என்பது ஒரே காரணம்தான் அதிகாரிகள் சூரியகம் மக்களை வதைக்கின்ற விதமாக அங்கும் இங்கும் அலைக்களித்து நேர்மையான தேர்தல் நடைபெறுமா என்ற சந்தேகம் போன தே இடைத்தேர்தல் ஈரோடு இடத்தில் நடைபெற்ற நிகழ்வின் வாயிலாக தெரிந்து கொண்ட காரணத்தினால் விக்கிரவாண்டி தேர்தலையும் அனைத்து அண்ணாதலோட முன்னேற்ற கழகம் புறக்கணித்தது பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் புறக்கணித்தன இன்றைக்கும் அனைத்து அண்ணாதலோட முன்னேற்ற கழகம் புறக்கணித்திருக்கின்றது பொதுச்செயலாளர் எடப்பாடியார் புறக்கணிப்பை அறிவித்திருக்கின்றார் அதன் அடிப்படையிலே மற்ற கட்சிகளும் திமுகவின் மீது உள்ள நம்பகத்தன்மை இல்லாத காரணத்தினால் அவர்களும் புறக்கணித்திருக்கார்கள் இதிலிருந்து என்ன தெரிகிறது இடைத்தேர்தல் என்பது திமுக ஆட்சியை பொறுத்த மட்டில் அது அத்துமீறிய செயலாக அதிகார வரம்புக்குட்பட்ட தேர்தலாக இருக்கும் என்ற காரணத்தினால் இடைத்தேர்தலை நீங்கள் பொதுச்சியாளர் புறக்கணித்திருக்கின்றார் ஆனால் இந்த அண்ணா தாடமன்ற புறக்கணித்திருக்கின்றது கலெக்டர் அவர் உதயநிதி பையன் இன்பநிதி உட்கார்றதுக்காக மாவட்ட ஆட்சியர் அமைச்சர் வந்து மூர்த்தி வந்து சொல்லியிருக்காரு அவரு இன்ப நண்பர்கள் செய்தி நான் பார்க்கல அது என்ன நடந்துச்சு தொலைக்காட்சியிலையும் பார்த்து தலைவர் பிரதமர் காலையில் வச்சு விளையாடியும் மற்ற பணிகளை பார்க்க ஆரம்பிச்சேன் அதனால் பார்க்கல அதனால தெரியாது அதிகார அத்துமீறல் என்பது திமுக ஆட்சியில் தொடர்கதையாகி இருக்குது ஆகவே ஒன்று மதுரையில் நடந்தது வந்து பெரிய புதுசோ புதுமையே கிடையாது வந்து மக்கள் எப்படி தைப்பங்க தைப்பொங்கலை வந்து மக்கள் வந்து யாரையும் நம்பி இருக்க மாட்டாங்க அரசாங்கத்திலிருந்து உதவி செஞ்சா மகிழ்வோடு ஏற்றுக்கொள்வார்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியோடைய ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து முழு கரும்பு கொடுத்து பொங்கலுக்கு தேவையான பொழுகளை கொடுத்து அவர்களுக்கு இல்லங்களிலே மகிழ்ச்சி பொங்க தைப்பொங்கல் வைப்பதற்கு மாமன் ஸ்தானத்திலிருந்து குடும்பத்தில் ஒருவர் ஸ்தானத்திலிருந்து அந்த பணியை புரட்சி தமிழ் எடப்பாடியார் செய்தார் இன்றைய திமுக அரசு ரெண்டாயிரத்தி ஐநூறுபா கொடுத்ததற்கு அன்றைக்கு ஏலம் செய்து ஐயாயிரம் ரூபா கொடுக்கலாம் என்று சொன்னவர் தான் இன்றைய முதலமைச்சர் ஆனால் இன்றைக்கு ஒரு கூட கிடையாது ஒரு கூட ஒரு கூட கொடுக்காமல் தைப்பொங்கல் நடந்து சொல்லி தைப்பொங்கலுக்கு பரிசு கொடுக்கிறார்கள் இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் மக்கள் அண்ணா திமுக ஆட்சி என்பது ஏழைகளுக்கான ஆட்சி இல்லாத மக்களுக்கான ஆட்சி உழைப்பொருளுக்கான ஆட்சி நெசவாளர்களுக்கான ஆட்சி பட்டாசு தொழிலாளர்களுக்கான ஆட்சி திமுக ஆட்சி என்பது அவர்கள் குடும்பத்துக்கான ஆட்சி நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் முதல் கேள்வித்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் முதலமைச்சர் வந்து வாக்குறுதித்தார் ஆனால் இப்போ சட்டப்பேரவை வந்து இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வராதனால நாங்கள் நீட் தேர்வை கொண்டு வர முடியல அப்படின்னு கூட்டம் சட்டம் தெரியாத இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து வந்தால் பண்ணிடுவாங்களா இதைத்தான வந்து நீட் தேர்வு அதிகாரம் தமிழக அரசுக்கு கிடையாதுன்னு சொல்லி இப்போ பொதுச் செயலர் எடப்பாடியார்கள் சொன்னாங்க பல அரசியல் வல்லுநர்கள் சொன்னார்கள் அரசியல் கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுதெல்லாம் நீட் தேர்வுடைய பிரச்சனைகளை சொன்னார்கள் ஆனால் இவர்கள் தான் சென்ற பொதுத்தேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொதுத் தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்தில் நீட் தேர்வு ரத்து செய்வோம்னு சொன்னாங்க இப்போ எத்தனை கையெழுத்து போட்டாங்க ஒரு லட்சம் கையெழுத்து ஒரு கோடி கையெழுத்து வேற எல்லாத்தையும் வாங்கினாங்க அதனால் ஒண்ணுமே நடக்கல அதனால வந்து மக்களை ஏமாற்றி மக்களிடத்துல பொய்யான வாக்குறுதிகளை சொன்னோம் வென்றோம் என்பதற்கு அடையாளமாகத்தான் இப்போது அவர்களது பதவிகள் இருக்கின்றன பாஜக கூட்டணி அது சம்பந்தமான முடிவுகள் எல்லாம் வந்து எடப்பாடி பல முறை தெரிவிச்சிட்டாரு கூட்டணி சம்பந்தமான முடிவுகளை அதிமுக ஆழ்ந்து யோசித்து தமிழக மக்களை பாதிக்காத வகையில் தமிழ்நாட்டில் எந்த சமுதாயத்தையும் பாதிக்காத வகையில் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்களும் பாதிக்காத வகையில் முடிவுகள் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார் ஆகவே கூட்டணி முடிவுகளை பொதுச்செல்ல எடப்பாடி எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலுக்கு எப்படி கலப்பணி எப்படி இருக்கும் கூட்டணி விகம் எல்லாம் உங்களுடைய செயல்பாடுகள் ஆட்சி அமைக்கின்ற அளவுக்கு வலுவான கூட்டணியை அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடியார் அமைப்பார் திமுக அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்களிடத்திலே ஒரு வெறுப்பு அரசியல் வந்திருக்கிறது இந்த ஆட்சி மீது ஒரு கோபத்தில் இருக்கிறார்கள் ஆகவே அதிமுக தலைமையிலே மிக பலமான கூட்டணி உருவாக்கும் அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் அதிமுக ஆட்சியாளர்கள் எம்ஜிஆர் பாடலை சுட்டிக்காட்டி விஜய் வந்து திமுக என்ன விமர்சனம் குறிப்பாக நீட் தேர்வு முதல் நம்ம கையெழுத்து இல்லை இல்லைங்க விஜய்யும் வந்து இப்ப எடப்பாடியார் வந்து அண்ணா திமுகவுடைய பொதுச்சியாளர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிக்கின்ற பொழுது கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது திமுக எதிர்த்து ஆரம்பித்தார் அதை சரியான வழியிலே கொண்டு செல்லக்கூடிய தலைவனாக எடப்பாடி இருக்கிறார் இன்றைக்கு கட்சியை ஆரம்பித்திருக்கின்ற விஜய் அவர்களும் திமுகவுடைய அடக்குமுறை அரசியல் எதிர்க்கிறார் ஆணவ அரசியல் எதிர்க்கிறார் அஹ் பல்வேறு திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் மறைமுகமாகவும் எதிர்க்கின்றன சில நேரங்கள் நேரடியாகவும் எதிர்க்கின்றன விடுதலை சித்தை போன்ற கட்சிகளும் அவ்வப்போது வந்து அரசுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்கின்றன ஆக ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது திமுகக்குள்ளேயும் திமுகக்கு எதிரான அரசியல் இருக்கிறது ஆகவே திமுக அரசை யாருக்கும் பிடிக்கவில்லை ஆகவே வலுவான கூட்டணி அண்ணா திமுக தலைமையில் அமையும் அண்ணா திமுக எடப்பாடியார் அதற்கான வியூவுகளை வகுப்பார் சரியான ஒரு வியூங்களை அமைத்து ஒரு ராஜேந்திரமான முடிவுகள் எடுத்து வெற்றியை பெறுவோம் விஜய் அரசியலை பற்றி அந்த இளைஞர்கள் தவறக்கூடிய வகையில் பேசுகிறாரு அப்படின்ற விஜய் நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வருகின்ற பொழுது இவரால் நிலைக்க முடியுமா நீடிக்க முடியுமா என்ற ஒரு ஐயப்பாறு இருந்ததெல்லாம் உண்மைதான் இன்று அவர் நிதானத்தை பார்க்கின்ற பொழுது அவருடைய நடவடிக்கையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு ஒரு அரசியல் தலைவர்கள் இயங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பக்குவப்பட்ட ஒரு அரசியல் நோக்கி செல்கிறார் ஆகவே அவருடைய திமுக மீது வைத்திருக்கின்ற அதிர்ச்சி என்பது நிச்சயமாக எங்களுக்கு பலன்தான் இந்த ஆட்சி மீது அவர் சொல்கின்ற எல்லாம் அண்ணா திமுக மட்டும் சொல்லிக்கொண்டே இருந்தால் இவர்களுக்கு பிடிக்காது சொல்கிறார்கள் என்று சில பேர் சொல்வார்கள் நடிகர் விஜய் அவர்களும் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் ஒன்று இயக்கத்தை ஆரம்பித்து அவருடைய பிரதான கொள்கையே வந்து திமுகனுடைய ஆணவ அரசியலை அடக்குமுறை அரசியலை அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்ட காரத்தினால் அது வரவேற்கத்தக்கது தான் திமுக எதிர்ப்பு கட்சிகள் எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சிருக்கு உதாரணத்துக்கு ஏன்கே ஒரு பக்கம் இதே ஒரு பக்கம் அப்படின்னு இதை நீக்கத்துக்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்க நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திராட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தில் நடந்த பெண்ணகர இடைத்தேர்தலில் டெபாசிட் இழந்துச்சு அடுத்த வருஷம் மறு வருஷம் பதினொன்றில் பொது தேர்தல் கூட்டணிக்கு ஆளே இல்லை எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்கன்ற கேள்வியை எல்லோருமே அம்மா இடத்துலையும் கேட்டார்கள் இடத்துலையும் கேட்டார்கள் ஆனால் பத்து நாள் பாஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட்டணிகள் மலமள மலமளவனு இருந்து சரிஞ்சு வந்துச்சு பல பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்த கட்சிகளும் இணைஞ்சிச்சு கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் தேசிய திரு முற்போக்கு திராவிட கழகத்தை அண்ணாதிமுக கூட்டணியில் வந்து இணைச்சார் அம்மாவை பார்த்தாரு கூட்டணி அன்னைக்கு பலமாக உண் உண்டாச்சு அந்த வரலாறு மீண்டும் திரும்பும் வெற்றி உறுதி தேங்க்யூ